ஹலோ மக்களே, இன்னைக்கு டேட் என்ன தெரியுமா? ஜனவரி 12. இந்தியாவோட ஹிஸ்டரியிலேயே இது ஒரு மிகவும் முக்கியமான நாள்னே சொல்லலாம். உலகத்தையே தன்னோட பேச்சால கட்டி போட்ட ஒரு லெஜண்டோட பர்த்டே தாங்க இன்னைக்கு. சுவாமி விவேகானந்தர் அவர்களோட பிறந்த நாள். அவர் இளைஞர்கள் மேல வச்சிருந்த நம்பிக்கையால தான் கவர்மெண்டே நேஷனல் யூத் டேவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் நிறைய பவர்ஃபுல்லான ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதுல எனக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எழுமின் விழுமின் குறிக்கோளை எட்டும் வரை நில்லாது உழைமின் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது மக்களே, விவேகானந்தர் தன்னோட வார்த்தைகள் மூலமா நமக்கு என்ன சொல்ல வராருன்னு மக்களே, என்னடா இது ரொம்பவே சீரியஸாவே போயிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, மச்சி பர்ஸ்ல இன்னைக்கு காசு இல்லாம இருக்கலாம், என்னடா நம்ம லைஃப்ல நம்ம நினைச்ச மாதிரி வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கலாம். ஆனா நம்மளோட ட்ரீம்ஸ்க்காக நிறைய ட்ரை பண்ணிட்டு கூட இருக்கலாம். அந்த முயற்சிக்கு ஏத்த ஒரு சின்ன ஒரு வெற்றி கூட கிடைக்காம இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம்னு சொல்றாருங்க, நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன முயற்சிக்கும் ஒரு நாள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு விவேகானந்தர் தன்னோட வார்த்தைகள் மூலமா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மோட்டிவேஷன் எல்லாம் கொடுத்திருக்காருங்க. அவரோட பிறந்த நாள்ல இருந்து அவரோட வீரமான வார்த்தைகள் எல்லாம் நம்ம லைஃப்ல கடைபிடிப்போம். அனைவருக்கும் ஹாப்பி நேஷனல் யூத் டே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க.